தமிழர் நாகரிகத்தை உலகுக்கு எடுத்துச் சொன்ன தலைவர் யாருன்னு தெரியுமா?
நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் சார். கீழடி ஆதிச்சநல்லூர்ல அவரோட பங்கு ரொம்ப அதிகம் சார்.
ஏஎஸ்ஐ கீழடி அகழாய்வை நிறுத்த முயற்சி செய்தபோது இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சரா தலையிட்டு நம்ம மாநில அரசு மூலமா மீண்டும் தொடங்கச் சொன்னார்.
அதனால தான் சார் கீழடி, கொந்தகை, அகரம் எல்லாம் உலக தளத்துக்கு வந்துச்சு. ரூபாய் பன்னிரண்டு கோடி அருங்காட்சியகமும் வந்துச்சு.
எஸ், அதே மாதிரி ஆதிச்சநல்லூரை இபிஎஸ் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உயிர்ப்பித்தார். மூன்றாயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான நெல் உமி கண்டுபிடிச்சாங்க.
திருநெல்வேலியில ரூபாய் பதினைந்து கோடி அருங்காட்சியக திட்டம் கூட வச்சாரு சார்.
இபிஎஸ் அவர்கள் தமிழர் தொன்மைய உலகுக்கு காட்டிய தொல்லியல் முன்னோடி.